வணக்கம் TCMS நேயர்களே, இது நம்மக்கிட்ட double pump double battery Kisan craft sprayer. இதில் பார்த்தீங்கன்னா மற்ற பேட்டரி ஸ்ப்ரேயரை விட இதில் வந்து உங்களுக்கு எல்லாமே இதிலெல்லாம் அவுட்லெட் ஓஸ் வர இடத்துல எல்லாமே உங்களுக்கு பிராஸில் வந்துடும். மற்றபடிக்கு இதில் உங்களுக்கு சார்ஜர் வந்து உங்களுக்கு பெரிய சார்ஜராக வந்துடும். உங்களுக்கு எமர்ஜென்சிக்கு லைட் தேவைப்படுது அப்படின்னா நம்ம எங்கேயாவது போகும்போது எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து வீட்டில் கட்டுத்தரையில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து இது ஒரு 3 watts LED bulb வந்துடும் உங்களுக்கு. இதுலேயே எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து இதில் எல்லாமே உங்களுக்கு flower nozzle, 2 hole nozzle, 4 hole nozzle உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மற்றபடி இருக்கிற பிளாஸ்டிக்கெல்லாம் கட் ஆயிரும். இதில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டீலில் வந்துடும், பெல்ட் வந்து ஸ்டீல் பெல்ட் வந்துடும் உங்களுக்கு. இது உங்களுக்கு நல்லா லைஃப் வரும். அடுத்து இதோடையே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கன்று வந்துடும் நேயர்களே. மற்ற இடத்துல வாங்கும்போது உங்களுக்கு கன்று வராது. இதில் வந்து உங்களுக்கு கன்று சேர்த்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்துடும். நேயர்களே, பிராண்டடாகவும் குவாலிட்டியாகவும் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு நம்ம TCMSக்கு வந்துருங்க. ஏன்னா நம்ம TCMS வந்து 75 வருஷமாக விவசாயிகளுக்காக சேவை செஞ்சுட்டு வருதுங்க.